ஆமா, நீங்க வாழைப்பழம் கொடுத்தா எப்படி சாப்பிடுவீங்க? வாழைப்பழம் மட்டும் இல்ல, கொய்யா பழமா இருந்தாலும் வாயில தான் சாப்பிடுவேன். அப்புறம் எங்க வீட்ல எல்லாருமே வாயில தான் சாப்பிடுவோம். அஹ், உங்க வீட்ல இருக்கிறவங்க வாயை தவிர வேற ஏதாவது சாப்பிடுவாங்களா?
ஏன் மச்சி ஏன்? Why? I don't know why. All the figures following my. Oh, I am real rich feeling, you are poor feeling.
அப்பனே விநாயக பெருமானே, மூல பொருளோனே, முந்தி முந்தி விநாயகனே. அப்பா, ஊர்ல எத்தனையோ சாமி இருக்கு, அத்தனையும் விட்டுவிட்டு உன்னை மட்டும் நான் ஏன் கும்பிடுறேன்? நீ கட்ட பிரம.
அவர் கண்ண பாரியா, அவர் கலர பாரியா, ஐயோ அவர் ஸ்டைல பாரியா.
நம்ம நாட்டுல அடிக்கடி தேர்தல் வந்துகிட்டே இருக்கு. பிரதமர்களும் மாறி மாறி வந்துகிட்டே இருக்காங்க. ஒரு ஸ்ட்ராங்கான பார்லிமெண்ட் அமையணும்னா என்ன செய்யலாம்?
அதாவது சங்கர் சிமெண்ட் வாங்கி கட்டினா பார்லிமெண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும்.
சங்கர்.
பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, சரக்கு வாங்கி தரியா?
பார்த்தா சரக்கு கேப்பன் தான் ரொம்ப நாள் கழிச்சு பாக்குறேன். இதையே சாக்கா வச்சு சரக்கு கேக்குற.
நீங்கெல்லாம் மனுஷங்க தானா? ஆ? ஒரு மொராலிட்டி எங்க இருக்கு? ஒரு ரெஸ்பெக்ட் எங்க இருக்கு? ஒரு டிக்னிட்டி எங்க இருக்கு? அப்புறம் இந்த ஃபுல் வீடியோ எங்க இருக்கு? அந்த ஆளுக்கு என்ன ஆச்சுன்னு நாங்க எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? ஒழுங்கா இனிமேல் அப்லோட் பண்ணும்போது ஃபுல் வீடியோ எல்லாம் அப்லோட் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வந்து பார்ப்போம்.
உன் சட்டைக்குள் இருக்கும் இரண்டு பந்தை எடுத்து வெளியே காமி, நான் பால் குடிக்கணும் அப்படின்னு ஒருத்தவங்க கேட்டிருக்கீங்க. என் சட்டைக்குள்ளாரெல்லாம் பந்து இல்லைங்க, ஆனால் என்கிட்ட ரெண்டு பந்து இருக்குது. இதோ என் கையில் தான் இருக்குது. ஆனால் இதில் வந்து பால் வரலையே. இது வந்து நான் எக்ஸசைஸ் பண்ண தான் வச்சுருக்கேன். ஒருவேளை உங்கள் வீட்டில் இருக்கிற பந்தில் பால் வரும் போல இருக்குது, அதனால தான்.